ராமச்சந்திரன், திருச்சி. கோயில் நிலங்களை மீட்டுள்ளோம் என்று அமைச்சர் சேகர் பாபுவும் முதல்வரும் கூறினார்கள். கோயில் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்க வேண்டுகிறேன்.
இந்த கோயில் நிலங்களை அபகரிக்கிற அவங்க யாரும் அரசாங்கத்துக்கு வெளியில் இல்லை, அரசாங்கத்துக்கு உள்ளதான் அவங்களே இருக்காங்க. இப்போ இன்னைக்கு இந்த போதை மருந்து, அது கடத்தல், அது வியாபாரம், அதை பத்தி ஒரு நியூஸ் ஐட்டம் படித்தேன். கம்யூன் மேகசின்ல ரொம்ப அழகா போட்டிருக்காங்க. இதுல இருக்கவங்க பல பேரே திமுக காரங்க தான். அதுபோல குற்றங்களை செய்பவர்களே அரசியல் கட்சியிலிருந்து அது மூலமா ஆட்சியில வந்து அமைச்சர்களாகவும் ஆகி எம்எல்ஏ ஆகி அதுக்கப்புறம் ஆக்கிரமிப்பாளர் பேர்ல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம். இதுல நீதிபதிகள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கோர்ட்ல எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு, இந்த நிலங்களை எப்படி பாதுகாப்பது அப்படிங்கிறதே கோர்ட்டுக்கு பெரிய தலைவலியாக இருக்கிறது இன்றைக்கு. அதனால திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் tamilnadu இந்த கேவலம் நடக்கிறதே தவிர இதற்கு முன்னால் அந்த மாதிரி இல்லை. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நான்லாம் இருந்திருக்கேன், மாணவர் காங்கிரஸ்லயே நான் இருந்திருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் இருந்தது கிடையாது. தெய்வ நம்பிக்கையை அழித்ததுனால தான் இந்த மாதிரி கோவில் நிலங்கள், கோவில் சொத்துக்கள், கோவில் அதனுடைய தங்கம் வைரம் எல்லாமே அபகரிப்பிருக்கிறதுக்கு காரணம் அதுதான். இதற்கு முடிவு கட்டுவதற்கு நாம் எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணணும். அது இந்த எலெக்ஷன்ல ஒரு ஆரம்பமாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
Good evening sir. ED visit, ED விசிட்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். எவ்ரி நியூஸ்லேயும் நாங்கள் பார்க்குறோம். அதெல்லாம் வந்து அதனால் அதனுடைய அடுத்தது என்னன்னு ஒன்றுமே எங்களுக்கு ஒன்றுமே புரியல. இடி விசிட், இடி விசிட் தான் வருது. ஆனால் அதுக்கப்புறம் என்னன்னா எங்களை ஆர்வமாக இருக்கும், ஆனால் ஒன்றுமே result இல்லை. அப்புறம் இன்னொரு கொஷின், மோடியினுடைய மேஜிக் tamilnadu நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த தடவை அது நடக்குமா? தமிழக மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். எங்களுக்கு மத்தியத்தினுடைய, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்னுடைய ஸ்கீம் எதுவுமே இங்கே வர விடாம இங்கே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. அது எப்போ நாங்கள் அனுபவிப்போம்? அதுதான் என்னுடைய கொஷின்.
இந்த இடியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான விஷயம். அவங்க மூலமா ஏராளமான வங்கிகளுக்கு சேர வேண்டிய தொகைகள் மீட்கப்பட்டிருக்கிறது. இது செய்தியில வராது. 56,000 கோடி ரூபாய் சொத்துக்கள், அதாவது தவறாக பணமாற்று சட்டத்துக்கு விரோதமா சேர்க்கப்பட்ட சொத்துக்களை கைப்பற்றி இருக்காங்க. வங்கியினுடைய கடன்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. இது பூரா சைலண்டா நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா அவங்க நடவடிக்கையில 4% 5% தான் அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டது. அந்த வழக்குகளை தொடர முடியாததுக்கு காரணம் அரசியல்வாதிகள் நியமித்த நீதிபதிகள் இருக்கிறார்கள்.
அவர்களை தாண்டி அந்த கேஸ் போக மாட்டேங்குது. அது தவிர பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் ஃபீஸ் வாங்கி கொண்டு பெரிய பெரிய வக்கீல்கள் இந்த வழக்கை எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்று தடுக்கிறார்கள். இதெல்லாம் யதார்த்தமான உண்மை. இதை பேசுவதற்கு பத்திரிகையில கூட துணிவு கிடையாது. காரணம் என்னென்றால் இதனுடைய விளைவுகள் பயங்கரம். இதை நாம துக்ளக்கில் வேணா தெளிவாக எடுத்து சொல்லலாமே தவிர மற்ற எந்த பத்திரிகையும் அவ்வளவு விவரமாக சொல்ல போவதில்லை. ஆனா யதார்த்தமான உண்மை, இன்றைக்கு பி சிதம்பரத்தினுடைய முக்கியமான வழக்கு 2015 தடை செய்யப்பட்ட வழக்கு இன்று வரைக்கும் அதுக்கு உயிர் பெறவில்லை. அது காரணம் என்னவென்றால் அவர்களால் நியமிக்கப்பட்ட நீதிபதிகள் தான் இந்த வழக்குகளை கவனிக்கிறார்கள். மோடியே இதை செய்யவில்லை என்று கேட்டால், இன்னைக்கு மோடி நியமித்திருக்க நீதிபதி என்றைக்கு அவர்களுக்கு அந்த ஹைகோர்ட்லயோ அந்த சுப்ரீம் கோர்ட்லயோ அவங்களுக்கு ஒரு ஸ்தானம் வருகிறதோ அப்போதுதான் ஒரு மாற்றம் வர முடியுமே தவிர, காங்கிரசால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள், இதை இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்லயே எடுத்துங்க, அவங்களால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள், நீதிபதிகள், அவங்களோட தொடர்பு இருக்கு. அதனால வழக்குகள் அவங்களுக்கு சாதகமாக முடிக்கிறது என்று சொல்ல மாட்டேன், தடைபடுகிறது, தாமதமாகிறது. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரல அப்படின்னு கவலைப்படுறாங்களே, அது காரணம் என்னன்னாக்கா tamilnadu அரசு தான் அதுக்கு காரணம். அதனால இந்த அரசை மாத்தணுமே தவிர இது எப்படி வந்து இந்த ஸ்கீமை கொண்டு வருது அப்படின்னா அரசாங்கத்தை மீறி ஒரு இந்த ஸ்கீமை கொண்டு வர முடியாது.
அனைவருக்கும் வணக்கம். இளங்கோ ஃப்ரம் திண்டுக்கல். தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி 16%, வெளிநாட்டு முதலீடு 11.6 லட்சம் கோடிகள் என முதலமைச்சரும் நிதியமைச்சரும் திரும்ப திரும்ப சொல்லி வருகின்றனர். இந்த கேள்வி கேட்டால் நீங்கள் பதில் சொல்லவே மறுக்கிறீர்கள். ஏன்? அது உண்மையா? அடுத்த கேள்வி, மாற்றம் ஒன்றே மாறாதது. அப்படியெனில் even though not the whole system but at least basically நமது நீதிமன்றம் அண்ட் தேர்தல் ஆணையங்களின் செயல்பாட்டு விதிமுறைகள் மற்றும் வழிமுறைகள் மாறினால் ஒழிய இந்தியா முன்னேறாது என்பது பற்றி உங்கள் கருத்து? The third.
ரெண்டு கேள்வி. இந்த முதல்ல ரெண்டாவது கேள்வி எடுத்துக்கிறேன். தேர்தல் ஆணையம் திருத்தப்பட்டுத்தான் இருக்கிறது. நம்ம சேஷன் வரத்துக்கு முன்னால தேர்தல் ஆணையம்னு ஒண்ணு இருந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. தேர்தல் ஆணையத்துக்கு அரசியல் சாசனத்துல எந்த அளவுக்கு தேர்தலை கண்ணியமாகவும் நேர்மையாகவும் நடத்த வேண்டுமோ அதற்கு உண்டான தனிப்பட்ட அதிகாரம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது தேர்தல் நடக்கிற சமயத்துல தேர்தல் ஆணையம் தான் அரசாங்கமே, எல்லா அதிகாரிகளும் அதற்கு உட்பட்டுத்தான் நடக்க வேண்டும் என்று கூறுகிறது சட்டம். அதை உறுதிப்படுத்தியவர் சேஷன். அதனால தேர்தல் ஆணையம் அதை சரி பண்ண வேண்டும் என்று கூறுவதற்குல சரியில்லை என்று தோன்றுகிறது. காரணம் என்னவென்றால் தேர்தல் ஆணையத்துக்கு அரசியல் எதிர்ப்பு அதிகமாகி கொண்டிருக்கிறது, அதுதான் தவறு. தேர்தல் ஆணையத்தின் பேர்ல எந்த குறையும் சொல்ல முடியாது. இவிஎம் கொண்டு வந்தாங்க, அதை கொண்டு வந்ததே சேஷன், அதை கொண்டு வந்தது காங்கிரஸ். அதற்கு பிறகு இவிஎம்னாலதான் நாங்க தோற்று போகிறோம், அதனாலதான் மோடி வெற்றி பெறுகிறார் என்று ஒரு கட்சி கூறுகிறது, ஒரு தலைவர் கூறுகிறார். அதை பத்திரிகை ஏற்கின்றன, அதை கேள்வி கேட்பதில்லை. அதே போல வாக்கு திருட்டு, இதெல்லாம் அதாவது மோடியை எதிர்த்து வேற எதையுமே பேச முடியாது. அவருடைய நாணயம், அவருடைய நேர்மை, அவருடைய பணி, அவருடைய சாதனைகள், இதெல்லாம் எதிர்த்து ஒண்ணுமே பேச முடியாதனால இந்த மாதிரி தவறான கருத்துக்களை மக்களுக்கு பரப்புவதற்கு ஒரு பெரிய ஒரு கூட்டமே தயாராக இருக்கிறது. அதுக்கு தான் இந்திய அணி என்று பெயர். ஆனா அதற்கு பத்திரிகைகள் உறுதியாக அவர்களை எதிர்ப்பதில்லை. அதே போலதான் இந்த SIR நடவடிக்கை 2004-5க்கு அப்புறம் நம்முடைய வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தப்படவில்லை. அதனாலதான் இத்தனை குழப்பங்கள். 20 ஆண்டுகள் தேங்கி நின்ற மாற்றங்களை கொண்டு வருவதனாலதான். இல்லைன்னா அப்ப 20 லட்சம் பேர் 30 லட்சம் பேர் காலமானவர்களுடைய பெயர்கள் இன்றைக்கும் வாக்காளர் பட்டியலில் இருக்குன்னா எந்த அளவுக்கு திருத்தப்படாத வாக்காளர் பட்டியல்கள். அதனால இந்த தேர்தல் ஆணையத்தை எதிர்க்கிறது ஒரு கொள்கையாகிவிட்டது, அது ஒரு பெரிய ஒரு இயக்கமாகிவிட்டதுனால அது தேர்தல் ஆணையத்தின் பேர்ல தவறு என்று கூறக்கூடாது, அரசியல் கட்சிகள் மேல் தான் தவறு என்று சொல்ல வேண்டும். ரெண்டாவது என்ன கேள்வி கேட்டீங்க? இந்த வெளிநாட்டு முதலீடுன்னு இருக்குது இருக்க, இது ஒரு பெரிய ஒரு புரோபகண்டாவாயிடுச்சு. இந்த வெளிநாட்டு முதலீட்டுக்கு ஒரு மாநாடு நடத்துறாங்க, அங்க அதுல MOU எல்லாம் கையெழுத்து போடுறாங்க. அந்த MOU கையெழுத்து போடுறது அப்படிங்கிறது நாங்கள் நாளைக்கு பார்க்குறோம், யோஜனை பண்றோம் அப்படின்னு தான் அந்த முதலீட்டாளர்கள் கூறுகிறார்கள். அது முதலீடாக மாறுவதற்கு இப்ப இருக்க அரசாங்கம் அதுங்காலத்துல நடக்காதது. அதுக்கு அடுத்து அதாவது udhayanithi காலத்துல, udhayanithi நாளைக்கு முதல்வராக வரான்னு வச்சுங்க, அந்த காலத்துல கூட நடக்காத ஒரு மாதிரி ஒப்பந்தங்கள் போட்டு அந்த ஒப்பந்தத்தை இன்றைக்கு வைத்து இதன் மூலமாக இத்தனை வேலை வாய்ப்பு ஏற்பட போகிறது அப்படின்னு கூறுவது வெறும் விளம்பரம் தான். அதை நாம நம்பக்கூடாது.
ஆ. கருணாமூர்த்தி, கேவிக்குப்பம், வேலூர். முதலாவது இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கம். குறிப்பாக தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு நமஸ்தே சார்.
முதல் கேள்வி, குற்றவாளி யாருன்னு தெரியுது, குற்றம் செய்தது எவ்வளோன்னு தெரியுது. அவங்கள நல்லா லட்சம் கோடி கோடியா வந்து பேப்பர்ல எல்லாத்தையும் முக்கியமான நம்ம ஆதரிக்கிற bjp ஆதரிக்கிற பத்திரிகைகளில் வருது. ஆனா ஒரு நடவடிக்கை கூட மத்திய அரசாங்கம் எடுக்காதது ஏன்? குறிப்பா இந்திரா காந்தி மாதிரி இந்த விஷயத்துல கடுமையான நடவடிக்கை எடுத்தா, இந்த தேர்தல் நேரத்துல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆசிரியர் அவர்களை கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, நம்ம சோ அவர்கள் துவக்கிய பல விஷயங்கள் வந்து சோட போதோன்ற பயம் இருக்குது எனக்கு. ஏன்னா அவர் வந்து மிக தெளிவான பல விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசிரியர் அவர்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் வந்து துக்ளக் வாசகர் குழுவிலிருந்து வந்திருக்கிறேன். ரொம்ப நன்றி.
கடுமையான நடவடிக்கை மத்திய அரசாங்கம் எடுப்பதற்கு இருக்கிற ஒரே ஒரு சட்டம் இன்றைக்கு பணமாற்று தடை சட்டம் தான். வேற எந்த சட்டத்திலும் எடுக்க முடியாது. இன்கம் டாக்ஸ் ஆக்ட் ஏற்கனவே இருக்கிறது. மற்றபடி குற்றங்கள் பற்றிய எந்த நடவடிக்கை எடுப்பதற்கும் மாநில அரசுக்கு தான் உரிமை இருக்கிறது. ஒரே ஒரு பணமாற்று தடை சட்டம், அதாவது இடி தான் நேரடியாக இதை செய்ய முடியும். சிபிஐ கூட செய்ய முடியாது. காரணம் என்னவென்றால், மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டத்தில் ஏதாவது ஊழல் நடந்தால்தான் மத்திய அரசாங்கம் அதற்கு நடவடிக்கை எடுக்க முடியுமே தவிர, மாநில அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் ஏராளமாக இருக்கின்றன. அதுல தான் ஊழல்கள் நிறைய நடக்குது. அதுல வந்து மத்திய அரசாங்கத்துக்கு நடவடிக்கை எடுப்பதற்கு, சிபிஐ அதில் நுழைப்பதற்கு அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அரசாங்க அதிகாரங்கள் பகிர்வு செய்யப்பட்டிருக்கின்றன. அதனால மத்திய அரசாங்கம் ஏன் செய்யலை அப்படின்னு கேட்டாக்கா, அது மாநில அரசாங்கம் தான் செய்ய முடியும் என்பதனாலதான் மத்திய அரசாங்கம் அதை செய்ய முடியல.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இரண்டே கேள்விகள். ஒன்று, இந்த உலகத்தில் ஏதாவது இரண்டு நாடுகளுக்கிடையே எப்பொழுதாவது சண்டை நடந்து கொண்டே இருக்கிறது. That has become an order of the day now. இதற்கு வேர்ல்டு வாருக்கு இது வித்துவிடும் என்று நினைக்கிறீர்களா? இதற்கு ட்ரம்ப் சூத்திரதாரியாக இருப்பாரா? சைனா, ரஷ்யா அண்ட் இந்தியா எல்லாம் இதற்கு ஒன்று சேருமா? தங்களது பதில் வேண்டும். கேள்வி இரண்டு, எப்பொழுதும் நேரமில்லை நேரமில்லை என்கிறீர்கள். ஆனால் எல்லாவற்றையும் எப்படி நீங்கள் இவ்வளவு அழகாக மேனேஜ் பண்ணுகிறீர்கள்? சோவின் படத்திலிருந்து இரண்டே வரிகள். எங்கேயாவது மனிதன் இருந்தால் என்னிடம் கூறுங்கள், இருக்கும் அவனும் புனிதன் என்றால் என்னிடம் காட்டுங்கள் என்பார். குருமூர்த்தி சார், நான் உங்களை காட்டுவேன். வணக்கம்.
சார், இந்த உலகப்போர் வருமா அப்படிங்கிறதுல என்னுடைய கருத்தை கூறுகிறேன். உலகப்போர் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. காரணம் என்னவென்றால், யார் யார் இந்த உலகப்போர்ல ரொம்ப தீவிரமா இருந்த நாடுகளோ அந்த நாடுகள் எல்லாம் நல்லபடியா சந்தோஷமா செல்வத்துல அந்த மக்கள்லாம் இருக்காங்க, அந்த வீரியம் போய்விட்டது. இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகள்ல எந்த நாடுகள்டையும் இன்னைக்கு யுத்தம் வேணுமான்னு கேட்டால் 90% மக்கள் வேண்டாம் என்று கூறுவார்கள். அமெரிக்கா இன்றைக்கு யுத்தத்தில் ஈடுபடுவதற்கு காரணம், அமெரிக்காவுக்கு பக்கத்துல பார்டர்ல யாருமே கிடையாது. நான் அமெரிக்காவில் பல டிப்ளமேட்ஸ் கிட்ட நான் பேசியிருக்கேன். உங்களுக்கு 50 கிலோமீட்டர் பாகிஸ்தானுடையோ சைனாவோடையோ பங்களாதேஷோடையோ இல்லை ஆப்கானிஸ்தானுடைய பார்டர் இருந்தாக்க நீங்கள் இந்த மாதிரி பேச மாட்டீங்க. நீங்கள் உங்களை யாருமே தொட முடியாத ஒரு நிலைமையில இருந்து கொண்டு மற்றவர்களை தாக்குவதனால தான் உங்களால் வந்து போர் தொடுக்க முடிகிறது, போரை நிறுத்த முடிகிறது. அந்த ஒரு வாய்ப்பு அமெரிக்காவுக்கு மாத்திரம் இருக்கு, அந்த அட்வான்டேஜ் இருக்கு, மற்ற எந்த கட்சிக்கும் எந்த நாட்டுக்கும் கிடையாது. ரஷ்யா இந்த யுக்ரைன் போரை தொடங்குவதற்கும் காரணமே அமெரிக்கா தான், ஐரோப்பிய நாடுகள் தான். அமெரிக்காவுடைய நட்பை நாடியது ரஷ்யா. 1996 97 ரெண்டு ஜனாதிபதிகள் போய் கிட்டத்தட்ட காலை தொட்டாங்க. நாங்க இனிமே உங்களோட சண்டை போட போறதில்லை, நாம நண்பர்களா இருக்கலாம் அப்படின்னு. அதாவது இந்த கோல்டு வார் அதோடு முடிந்து விட வேண்டும், நாம நண்பர்களா இருக்க வேண்டும். அப்போ அமெரிக்கா என்ன முடிவு பண்ணாங்க, ரஷ்யா தான் நமக்கு முதல் எதிரி, சீனா அல்ல. சீனாவை நட்பு நாடாக வைத்துக் கொண்டு ரஷ்யாவை அந்த நாட்டோனுடைய நாடுகளினுடைய எண்ணிக்கையை அதிகமாக்கி கொண்டே போனார்கள். அதனால தான் ரஷ்யா உக்ரைன் பேர்ல படையெடுக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. இது உலகுக்கே எல்லாருக்கும் தெரியும். அமெரிக்காவில் கெசிஞ்சரே கூறினார், இதை செய்யாதீங்க, ரஷ்யாவை எதிரியாக்கி கொள்ளாதீர்கள் என்று கூறினார். அடாவடியாக செய்தது அமெரிக்கா. இன்றைக்கு கஷ்டப்படுவது ஐரோப்பிய நாடுகள். இன்றைக்கு அமெரிக்கா ரஷ்யாவுடன் சேர்ந்து கொண்டு ஐரோப்பிய நாடுகளை அவங்கள அப்படியே பிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன பண்றதுன்னே புரியல. அமைதியை நாடுவதா போரை நாடுவதா என்று புரியவில்லை. அதனால இந்த போர் நடவடிக்கைகள் எல்லாம் ஒரு யோசிக்காம எடுத்ததுனாலதான் இந்த உக்ரைன் போரே நடக்கிறதே தவிர இல்லையே நடக்காது. மிடில் ஈஸ்ட்ல என்னைக்குமே இப்படிதான் இருக்க போகுது. 2000 வருஷமா இப்படிதான் இருந்தது, இனிமேலும் அப்படிதான் இருக்க போகுது. ரெண்டு மதத்துக்குள்ள பெரிய போர். இதெல்லாம் போரிடக்கூடிய மதங்கள், மற்ற மதங்களை வெறுக்கக்கூடிய மதங்களிடையே போர் இருக்கத்தான் செய்யும். அதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதே ஏன் ஆசியாவில் இது மாதிரி இல்லை? இங்கேயும் ஏராளமா முஸ்லீம் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, இந்துக்கள் இருக்காங்க, பௌத்தர்கள் இருக்காங்க. ஏன் இந்தோனேஷியாவில் ஒரு பெரிய ஒரு முஸ்லீம் நாடு அது, அதுல ஏன் பிரச்சனை இல்லை? மலேசியாவில் ஏன் பிரச்சனை இல்லை?
எந்த ஊர்ல வந்து அரபிய முஸ்லீம் வந்தார்களோ அங்கதான் பிரச்சனை ஏற்பட்டது. அதனால அந்த ஊர் பிரச்சனையை உலக பிரச்சனையா மாற்றக்கூடாது. அந்தந்த ஊர் பிரச்சனை.
எஸ் தசரதன், வெள்ளக்குட்டை. ரெண்டு கொஸ்டின் சார்.
இது
ஏஐ தொழில்நுட்பம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்றோம். அது வந்து இந்தியாவில் எந்த விதமான மாற்றத்தை அல்லது தாக்கத்தை ஏற்படுத்தும், அது பற்றி ஒன்று. அடுத்தது ட்ரிபிள் என்ஜின் சர்க்கார்னு சொல்றோம். யூபியில் வந்து நம்ம யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட் இருக்கு. லோக்கல் பாடி எலெக்ஷன்லையும் யூபி bjp இருக்கு. மேல சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்க்கார்லையும் வந்து bjp இருக்கு. மூணு ஒன்னா இருக்கிறதுனால வந்து அந்த மாநிலம் வந்து எந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கு, அது பத்தி sir. Thank you very much sir.
UP உயர்ந்திருப்பதை பத்தி நாம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, நாடே பேசுகிறது இன்றைக்கு. அதற்கு காரணம் நாணயமான முதல்வர், நாணயமான பிரதமர், அது போன்ற நாணயமான தொண்டர்கள். நாணயமான தொண்டர்கள் இல்லைனாக்கா நாணயமான ஆட்சி அமையாது, கட்சி அமையாது. அதனால இது மூன்றும் உத்தரப்பிரதேசத்தில் அமைந்திருக்கிறதுனால தான் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு முன்னேற்றம். தான் யாருமே எதிர்பாராத அளவுக்கு, யோசனையே பண்ண முடியாத அளவுக்கு குற்றத்திலிருந்து அந்த, அதாவது சில ஏரியா உள்ள போகவே முடியாது, அந்த மாதிரி ஒரு நிலைமை, போலீஸே போக முடியாது, அங்க என்ன வேணா நடக்கும். அதிலிருந்து அங்க புல்டோசரை உபயோகப்படுத்தினார். சுப்ரீம் கோர்ட் கூடாது என்று சொன்னார்கள், எங்களுக்கு வேற வழி இல்லைன்னு சொன்னாருங்க. மனிதர்கள் நுழைய முடியாத இடத்துல புல்டோசர் தான் நுழைய முடியும், போலீஸ் நுழைய முடியாத இடத்துல புல்டோசர் தான் நுழைய முடியும். அது மாதிரி ஒரு திண்மையான ஒரு முதல்வர் அரசாங்கம் நடந்ததுனால, அதற்கு முழு ஆதரவு பிரதமர் தந்ததுனால தான் இந்த பெரிய மாற்றம் 10 ஆண்டுகள் ஏற்பட்டது உத்தரப்பிரதேசத்துல. முகமது சித்திக் அடுத்தது.
ரங்கராஜன், நதிக்குடி. நான் தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியிலிருந்து வருகிறேன். டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வம் இல்லாமல் தெற்கு பகுதியில் என்டிஏ கூட்டணி வெல்வது சாத்தியமா? அண்ணாமலையை ஏன் தீவிர அரசியலிருந்து ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள்? அண்ணாமலை இல்லாமல் தமிழ்நாட்டில் bjp வளர்வதற்கு சாத்தியங்கள் இல்லை என்று என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய மக்களிடம் சந்திப்பதன் மூலம் நான் அறிந்து கொண்டேன். இதற்கு உங்கள் பதில் என்ன?
சார், அண்ணாமலையை பொறுத்தவரையில் அது பாஜகவினுடைய முடிவு. அண்ணாமலையும் பாஜகவும் சேர்ந்து தான் அந்த முடிவு எடுத்திருக்காங்களே தவிர அண்ணாமலையினுடைய அவரை கலக்காத இதை எடுக்கலை. ஏன்னா காரணம் என்னவென்றால், பாஜகவால் மாத்திரம் தனியாக தமிழ்நாட்டில் வெல்ல முடியாது என்கிற நிலைமை இருப்பதனாலையும், எடப்பாடி எந்த விஷயத்திலையும் பாஜகவோடு நெருங்கக்கூடாது என்று 2024 எடுத்த முடிவை அவர் மாற்றிக்கொண்டு பாஜகவுடன் ஒத்துழைக்க வந்திருப்பதால் தான் இன்றைக்கு நாம திமுகவை வீழ்த்த முடியும் என்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது. இதை நாம புரிந்து கொள்ள வேண்டும்.
அரசியல்ல யதார்த்தம் என்று ஒன்று இருக்கிறது. எல்லாமே ஐடியலிசம் கிடையாது. பாஜக தனியாக நின்று 10 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் எழுச்சி பெற்று வெற்றி பெறும் அப்படி என்றால் நீங்க ஏற்றுக்கொள்வீர்களா? 10 ஆண்டு திமுக இருக்கும்னா நீங்க ஏற்றுக்கொள்வீர்களா? ஏற்றுக்கொள்ள முடியாது. திமுக போயே ஆக வேண்டும் என்றால் அதற்குண்டான உத்திகளை தயார் பண்ணும். அமித்ஷாவை விட இதை பத்தி விஷயம் தெரிஞ்சவங்களை யாரும் இருக்க முடியாது. அவரை மாதிரி நான் மகாராஷ்டிரா election ல 2014 எங்கிட்ட உத்தவ் தாக்கரே போன் பண்ணிருக்கார், சார் அமித்ஷா எங்க இருக்கார் சார், என்னால பார்க்கவே முடியல. அவர் மாத்துங்காவில ஒரு சின்ன வீட்டுல இருந்தார் அந்த சமயத்துல. அங்க இருந்துதான் அந்த யுத்திகளை கையாண்டு பாஜக நம்பர் 2 பார்ட்டியா இருந்தது, சிவசேனா நம்பர் 1 பார்ட்டியா இருந்தது. அப்படியே மாற்றினார் அமித்ஷா. இன்றைக்கு பாஜக மகாராஷ்டிராவை கைப்பற்றி இருக்கிறதுக்கு காரணம் அன்னைக்கு அவர் எடுத்த யுக்தி. அதனால அவருக்கு தெரியும் இது எப்படி அவர் அதாவது சில பேருக்கு அந்த அஷ்டாவதானி என்று கூறுவார்கள், எல்லா விதமான திறமையும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு திறமை உள்ளவர் தமிழ்நாட்டை கையில் எடுத்திருக்கிற நம்பிக்கையோடு இருங்க. அண்ணாமலையும் அவருக்கு ஒத்துழைப்பார். ஏன்னா அண்ணாமலையும் என்னுடைய ஃப்ரெண்டு, அவரோட நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். அதனால அண்ணாமலைக்கு எதிராக ஏதோ ஒரு முடிவு எடுக்கப்பட்டதாக நீங்களாக நினைத்து கொண்டு பேசுவது தவறு சார். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், எடப்பாடிக்கு தெரியலையே. இப்ப bjpயில சேர்த்துங்க சார் அப்படின்னு சொன்னா அது வேற விஷயம். எடப்பாடி சேர்த்துக்கொள்ள வேண்டிய துக்ளக் ஆண்டு விழாவில் கேட்கக்கூடிய கேள்வியே இல்லை இது. எடப்பாடியை சந்தித்து நேராக கேட்க வேண்டிய கேள்வி இது. இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி ஒரு கேள்வி கேட்டார், மறந்துடுது எனக்கு. இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ எலான் மஸ்க் ஒரு ட்வீட் கொடுத்திருந்தார், இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு அப்புறம் டாக்டருக்கெல்லாம் வேலையே இருக்காது, எல்லாருமே தனக்கு என்ன வியாதிங்கிறத நீங்க கம்ப்யூட்டர்ல போட்டீங்கன்னா அதுவே எல்லாம் பண்ணிடும். இந்த ஆப்ரேஷன் வேணும்னாக்க அதையும் அந்த ரொபோட்டிக்ஸ் மூலமா பண்ணிட முடியும். அதான் வீட்லயே இனிமே ரோபோட்டிக்ஸ் எல்லாம் வந்து வீட்லயே ஹாஸ்பிட்டல் நடக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். இதனால உலகமே பிரமித்து நிற்கிறது, யாருக்குமே என்ன செய்யறதுன்னு தெரியல. இங்க ஸ்ரீதர் வேம்பு வந்துட்டாரா? வரப்போற ஏர்போர்ட்லேருந்து வந்துட்டு இருக்காரு. ஏன்னா நமக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் விஷயம் தெரியாது, நம்மளாம் பிரமித்து நிற்க போறவங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பார்த்து பிரமித்து நிற்பவர்கள். அதை பத்தி ஏதாவது சொல்ல முடியும்னா ஸ்ரீதர் வேம்பு போன்ற அறிஞர்கள் தான் அதை பற்றி கூற முடியும்.
சார் ஆதித்தன், திருச்செந்தூர். சார், வர்ற election ல வந்து bjp ஒரு 40 சீட்டு, vijay கட்சி ஒரு 35-30 சீட்டு, ரெண்டு பேருக்குமே ஒரு டெபுட்டி சிஎம், அண்டு admk ஒரு 120 130 சீட்டு, அப்புறம் வந்து விஜயகாந்த் கட்சி சாருக்கு ஒரு 10 சீட்டு 12 சீட்டு, பாமக ஒரு 12 சீட்டு, இப்படி ஒரு கூட்டணி வச்சா கண்டிப்பா dmk வீட்டுக்கு அனுப்பிடலாம்னு எங்களோட எண்ணம். இதுக்கு ஆசிரியர் உங்க தரப்புல நீங்க என்ன முயற்சி பண்ண போறீங்க? அண்டு election முடிகிற வரைக்கும் போது நீங்க வந்து ஒரு பக்கமாவது இந்த திமுக ஏன் வரக்கூடாது அப்படிங்கிற பத்தி ஒரு பக்கமா தூக்கலுக்குள்ள கண்டிப்பா ஒதுக்கி எழுதணும். ஏன்னா நிறைய பேர் படிச்சு தெரிஞ்சுக்கிறாங்க. அண்டு இந்த சார் அப்படிங்கிற வார்த்தையினால எதுக்கு சார் அவங்களுக்கு பயம் வருது? உடன்பிறப்புகளுக்கு புள்ளி வச்ச சாரா இருந்தாலும் சரி, புள்ளி வைக்காத சாரா இருந்தாலும் சரி, என்ன பயம்? வணக்கம்.
இவர் இன்னும் திமுக வரக்கூடாதுன்றதுக்காக ஒரு பக்கம் எழுதுங்கிறார், பக்கம் பக்கமா இதுதான் சார் எழுதிட்டு வருவாங்க. நீங்க பிரசாந்த் கிஷோருக்கு அடுத்தபடி நீங்க தான் ஒரு செஃபாலஜிஸ்ட் தோன்றுது. யார் யாருக்கு என்னென்ன சீட்டு கொடுக்கணும், எப்படி ஜெயிக்கிறது. எஸ் ரவி.
ரவி, தருமபுரி. திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீப திருவிழா எந்த அளவுக்கு இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தும், இது எந்த அளவுக்கு ஆளும் கட்சிக்கு எதிராக திரும்பும் என்பதை ஆசிரியரிடம் கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது, அனைத்து இந்திய அண்ணா திமுக எப்போது எதிர்க்கட்சியாக செயல்படும்? நன்றி.
இந்த திருப்பரங்குன்றத்துக்கு இந்த முக்கிய காரியகர்த்தா, அதுக்கு மையமா இருந்து வேலை செஞ்சவர் ராமன். எல்லாரும் திருப்பரங்குன்றம் ராமர் கோவிலா மாறுமான்னு கேட்டாங்க. ராமர் கோவிலே ராமர் கோவிலா மாறுமான்னு கேட்டவங்க எல்லாம் இருக்காங்க 1980ல. எதிர்ப்பு எப்போ அதிகமா இருக்கோ அதுக்கு ஆதரவு வரவே செய்யும். இதுதான் அரசியலினுடைய நியதி. அதுவும் அநியாயமான எதிர்ப்பு, தவறான எதிர்ப்பு. அதை தவறுன்னு சொன்ன கோர்ட்டையே எதிர்க்கிறது, அதை எடுத்து போரிடுவது, அந்த நீதிபதியை தாறுமாறா பேசுவது. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் டிவிஷன் பெஞ்சு என்ன மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு. இதெல்லாம் ஒரு வெட்கமில்லாத அரசு. இன்றைக்கு அவர்கள் பத்திரிகைகளை கட்டுப்படுத்தி தனக்கு எதிர்ப்பு வேண்டாம், அதை தவிர்க்க முடியுமே தவிர மக்களுடைய கருத்து மாற்றத்தை இதன் மூலமாக தடுக்க முடியாது. திருப்பரங்குன்றம் பெரிய ஆபத்தாக அமையும் திமுகவுக்கு என்பதுதான் என்னுடைய கருத்து. அதிமுக எதிர்கட்சியா செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனா திமுகவை தோக்கடிக்கணும்னு செயல்படுகிறதா என்பதா என்றதுதான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது என்னுடைய மனதில்.
சார் வணக்கம். என்னுடைய பெயர் முகமது சித்திக்.
அதான் சொன்னேன்.
சார், ஆண்டுதோறும் துக்ளக் விழாவில் கலந்து கொள்வதை நான் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா சோ அவர்கள் இருக்கும் பொழுது கூட நான் நேரடியாக அவர்கிட்ட பேசிட்டு தான் போவேன். அது மாதிரி இந்த விழாவையும் நீங்கள் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு நன்றி சார். இப்போ 41 பேரை கொலை பண்ணிட்டு ஒருத்தர் டெல்லி சிபிஐ போயிட்டு திருப்பி வந்திருக்காரு. 19ஆம் தேதி வர சொல்லி சம்மன் கொடுத்துருக்காங்க. அப்போ அவர் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வருவாரா? இப்போ vijayக்கு வந்து எத்தனை சதவீதம் வாக்குகள் இருக்கு? நன்றி ஐயா.
சார், vijayக்கு எத்தனை சதவீதம் வாக்கு இருக்கு அப்படின்னு இன்னும் தேர்தலில் முடிவாகல. இதெல்லாம் வாக்கு கணிப்புகள் நிறைய நடக்குதுங்க. நம்ம பிரசாந்த் கிஷோர் அவர் வாக்கு கணிப்பு நடத்தியவர், அவர் வந்து தேர்தலில் போட்டியிட்டார். அவருக்கு 20% வாக்கு இருக்கிறது, 25% வாக்கு இருக்கிறது என்று கூறினார்கள். ஆனா கடைசியில என்ன கிடைத்தது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். தேர்தலில் நின்ற பிறகுதான் ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு, அதுவும் புதிய கட்சி, தொண்டர்கள் இல்லாத கட்சி, ஒரு கூட்டம், அதுக்கு தலைமை கிடையாது, அதற்கு ஒரு அதாவது அது இயங்குவதற்கு ஒரு வரைமுறை இல்லை. இந்த மாதிரி ஒரு கட்சிக்கு வந்து இது ஜெயிக்கும், இதுல முதல்வர் வருவார், ஏன்னா இது புரியவே இல்லை. இதை பத்திரிகையில எப்படி எழுதுறாங்க, ஆய்வாளர்கள் எழுதுறாங்க, மற்ற கட்சிகள்லாம் போய் அவங்கள்ட்ட போய் கை கொடுக்க போறாங்க. அதுவே அவர்களுக்கு மகத்துவமாக இருக்கிறதே தவிர என்னை பொறுத்தவரையில் அது ஒரு சீரியஸ் கட்சியாக, ஒரு சீரியஸ் முயற்சியாகவே நான் நினைக்கல. அவர் வந்து சிபிஐ ஆபீஸுக்கு போயிருக்கார், என்கொயரி நடந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு அதுல என்ன பங்கு என்பது சிபிஐ தான் முடிவு பண்ண வேண்டுமே தவிர அவரை கைது செய்வாங்களா என்ன ஏது இதெல்லாம் நம்மால கூறுகிற விஷயம் இல்லை. அது சட்டப்படி நடக்கும். ஆனா தவறாக எதுவும் நடக்காது என்பதுதான் என்னுடைய மனதுல தோன்றுகிறது.